Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை கூட கட்டித்தரேன் பாருங்க. கலாத்தியர் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, நல் விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான், அதை நான் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல எப்பொழுதும் பாராட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. நல்ல விஷயத்துல வைராக்கியமா இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எந்தெந்த விஷயத்துல நம்ம வைராக்கியமா வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க? அநேக கெட்ட காரியங்களுக்கே நம்ம வைராக்கியமா இருக்கிறோம் பாருங்களேன். குடும்பங்கள்ல இன்னைக்கு இந்த வைராக்கியம் பெருகி விட்டது. கணவன் மனைவி ஒரு சின்ன சண்டை வந்தா பேசுறதே இல்லை, வைராக்கியமா இருக்கிறாங்க. நான் உன்னிட்ட பேச மாட்டேன், நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி அந்த சண்டை நீடித்து கொண்டே இருக்கிறது பாருங்க. கணவன் மனைவி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சண்டை வந்துருச்சா நைட்டுக்குள்ள பேசிருங்க. அதை அப்படியே பழக்கப்படுத்தாதீங்க, அது வாழ்க்கையில பெரும் பாதிப்பை கொண்டு வரும். இன்னைக்கு சில நண்பர்களுடைய வாழ்க்கையில பாருங்க, ஆரம்பத்துல ரொம்ப வருஷமா நட்பா இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு பண விஷயத்துல சண்டை வந்து அந்த மன்னிக்கிற குணம் இல்லாம வைராக்கியமா இருப்பாங்க. கல்யாண வீட்டுல பார்த்தா மூஞ்ச பார்த்தா சிரிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அப்படி நிறைய நெருக்கமான உறவுகளோடு வைராக்கியத்தை நம்ம காட்டிட்டு இருக்கிறோம். இன்னும் அநேக காரியங்களை நம்ம வைராக்கியமா காட்டிட்டு இருக்கிறோம். என்கிட்ட பணம் இருக்கிறனால நான் ஒரு பெரிய வைராக்கியமானவன். இன்னும் நிறைய காரியங்களுக்கு சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம் பாருங்களேன். இந்த மாதிரி வைராக்கியம் நம்மளை எங்க கொண்டு விடுங்க? ஒரு தவறான பாதைக்குள்ள கொண்டு விடும். நீங்க பாருங்க, பாவத்தை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம வைராக்கியமா இருக்கிறோமா? ஆண்டவர் மேல விசுவாசத்துல வைராக்கியமா இருக்கிறோமா? அவர் கூட இருக்கிற அந்த உறவுல வைராக்கியமா இருக்கிறோமா? அவர் எனக்காக சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்தாருங்கிற விசுவாசத்தில வைராக்கியமா இருக்கிறோமாங்க? பாருங்க, இன்னைக்கு இந்த இந்த மாதிரிப்பட்ட வைராக்கியங்கள்லாம் விட்டுட்டு தேவையில்லாத கெட்ட கெட்ட விஷயங்கள்ல வைராக்கியமா இருக்கிறோம் பாருங்களேன். பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில அந்த மரணம் வரைக்கும் நமக்காக வைராக்கியமா இருந்தார். இந்த சிலுவையை நான் தாங்குவேங்கிறத வைராக்கியமா இருந்தார். என் பிள்ளைகளுக்காக நான் இந்த சிலுவையை தாங்குவேன்னு வைராக்கியமா இருந்தார் பாருங்களேன். அப்ப அவரோடு நாம் இருக்கிறதுக்கு வைராக்கியமா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நல்ல காரியங்களுக்கு வைராக்கியமா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? பாருங்க, ஆரம்பத்துல எல்லாம் எவ்வளவு வைராக்கியமா இயேசு மேல அன்பு வைத்து ஐயோ இந்த ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சிருப்போம், ஜெப வாழ்க்கைய ஆரம்பிச்சிருப்போம், வேத வாசிப்ப ஆரம்பிச்சிருப்போம். வேற ஏதோ காரியத்துக்காக இந்த பெரிய வைராக்கியத்தை விட்டுட்டோம்ல. ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக கர்த்தர் மேல கொண்டிருந்த வைராக்கியத்தை விட்டுட்டோம். என் நேசர், என் அன்பர், எனக்கு மகிமையை தந்தவருங்கிற அந்த வைராக்கியத்தை விட்டுட்டோம்ல. இன்னைக்கு அவர் நமக்காக வைராகியமா இன்னைக்கு நின்னுட்டு இருக்கிறார், நம்மளை காப்பாத்துறதுக்காக. அதான் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தின் மூலியம் அவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உனக்காக வைராகியமா நிக்கிறேன், நீ எனக்காக வைராகியமா நிக்கிறியா? வேற ஏதோ காரியத்துக்காக, உலக சிற்றின்பங்களுக்காக, வேற ஏதோ ஒரு காரியத்துக்காக நீ வைராகியமா நின்றுட்டு இருக்கிற. இல்ல, நான் எனக்காக நீ வா, எனக்காக நீ வைராகியமா எழும்பி நில்லு, நித்திய ஜீவன் உனக்காக காத்துட்டு இருக்குது. ஹல்லேலூயா. அழியாத நித்திய ஜீவன் நமக்காக காத்துட்டு இருக்கிறதுங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த அழிய போற உலகத்துக்காக நம்ம வைராகியம் காட்டிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய கோபத்தினால, பெருமையினால, பொறாமையினால, நம்மளுடைய மாம்ச குணத்தினால இதெல்லாம் காட்டிட்டு இருக்கிறோம் பாருங்களேன். பாருங்க, இன்னைக்கு ஆரம்பத்துல பாவத்தை நாம் வைராகியமாக விட்டிருப்போம். இன்னைக்கு பழையபடி அதே பாவம் நமக்குள்ள வந்துட்டுல பாருங்களேன். வேதத்துல ஆரோனுடைய மகனாகிய எலேசர், எலேசருடைய பையன் யாருன்னா பினேகாஸ். பினேகாஸ் வந்து ஆண்டவர் மேல ஒரு பக்தி வைராக்கியம் உள்ளவன், பக்தி வைராக்கியம் உள்ளவன். எப்படின்னா பாருங்களேன், இஸ்ரவேல் புத்திரரும் மீதியானியருடைய ஒரு ஸ்திரீயும் சேர்ந்து தவறு செய்யறாங்க. தவறு செய்யும் போது இவன் அந்த சபையில கூட்டத்துல இருக்கிறான். இவன் தனியா எழும்பி போய் தனியா எழும்பி போய் ஒரு பெரிய ஈட்டி எடுத்து அந்த எந்த இடத்துல அந்த பாவம் செய்து கொண்டிருந்தார்களோ, துணிகரமா அந்த பாவத்தை செய்து கொண்டிருந்தார்களோ, அந்த ரெண்டு பேரையும் ஈட்டி எடுத்து குத்தி அப்படியே கொன்னுட்டான் பாருங்களேன். கர்த்தர் அதுல மகிமைப்படுறாருங்க. ஆண்டவர் அதை வந்து ஒரு அவனுக்கு மகிமையை கொடுக்கிறார். அந்த பக்தி வைராக்கியம், பக்தி வைராக்கியம் ஆரம்பத்துல நம்ம வச்சிருந்தோம்ல ஆண்டவர் மேல, நான் பாவமே செய்ய மாட்டேன், என் கண்ணுல நான் தவறானதை பார்க்க மாட்டேன், நான் தவறானதை பேச மாட்டேன், தவறானதை கேட்க மாட்டேன், என் கை தவறானதை செய்யாது, என் கை பாவம் செய்யாது, என் சிந்தனை பாவம் செய்யாது, என் இருதயத்துல பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ வைராக்கியமான தீர்மானங்களை எடுத்திருப்போம்ல. இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே பாருங்க, அன்னைக்கு பினேகாஸ் எவ்வளவு வைராக்கியமா இருந்தான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வரக்கூடிய சின்ன சின்ன பாவத்தை குத்தி எறிங்க, குத்தி எறிங்க, வைராகியமா குத்தி எறிங்க. என் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அந்த பாவத்தை குத்தி எறிங்க. அதற்காகத்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த வேத வார்த்தை. தாவீது சொல்றாரு, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உம்முடைய வார்த்தையின்படி என்னை உயிர்ப்பியும். இந்த வார்த்தை தாங்க பட்டயம். இன்னைக்கு நீங்க ஆண்டவரோடு வைராகியமா எழும்பி நிக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துல இந்த வார்த்தை இல்லாம முடியாது. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு போர்க்களத்துல போங்க. வைராகியமாய் கடைசி வர போராடி நாம் ஜெயம் பெற முடியும். நல்ல போராட்டத்தை போராட முடியும். விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா.
ஒரு ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா ராஜா. கிருபை நிறைந்த இரக்கமுள்ள தேவனே அப்பா, நல்ல விஷயத்தில் வைராக்கியம் காட்டுவது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. நான் ஏதோ ஒரு தவறான காரியத்துல போய் வைராக்கியம் காட்டிட்டு இருக்கிறேன்னு இந்த நேரத்தில் ஜெபிக்கிற எல்லாருடைய இருதயத்திலும் அந்த அந்த காரியத்துல எல்லாம் எடுத்து போட்டு உங்க மேல வைராக்கியம் வைக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. உங்க மேல அந்த விசுவாசத்துல வைராக்கியமா இருக்க கிருபை செய்யுங்கப்பா தகப்பனே. பாவத்துக்கு விரோதமாய் வைராக்கியமாய் இருக்க செய்யுங்கப்பா தகப்பனே. நீர் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் பரலோக பிதாவே, ஆமென்.